மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். திருக்கோவிலூர் பகுதியில் போலி நகையை அடகு வைத்து மோசடி செய்தவர் கைது. திருக்கோவிலூர், பிப்ரவரி 20. திருக்கோவிலூர் பகுதியில் கடந்த 3 மாதமாக போலி தங்க நகையை அடமானம் வைத்து பணம் பெற்றவரை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து போலி தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் கடந்த 3 மாதங்களாக அடகு கடைகளில் போலி தங்க நகையை வைத்து பணம் பெற்று மோசடி சம்பவம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து திருக்கோவிலூர் அடகு கடை சங்கத்தில் சம்பந்தப்பட்ட கடை உரிமையாளர்கள் போலி தங்க நகையை அடமானம் வைப்பது குறித்து அனைவருக்கும் விழிப்புணர்வு செய்துள்ளனர். இதுபோல் போலி தங்க நகை வந்தால் தகவல் தரும்படி சங்கத்தில் கேட்டுக்கொண்டனர். அதன் பேரில் நேற்று முன்தினம் சந்தேகத்திற்கு இடமான வகையில் நபர் ஒருவர் திருக்கோவிலூர் தண்ணீர் டேங்க் அருகே உள்ள நகை அடகு கடையில் நகை அடமானம் வைக்க வந்துள்ள போது சந்தேகம் அடைந்து கடை உரிமையாளர் அதை சோதனை செய்த போது போலி தங்க நகை என தெரிய வந்தது. இதனையடுத்து கடை உரிமையாளர் திருக்கோவிலூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். போலீசார் வருவதற்குள் அவர் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். பின்னர் அடகு கடை உரிமையாளர் உகம்பராஜ் கொடுத்த புகாரின் பேரில் காவல் ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் வழக்கு பதிந்து சந்தேகப்படும் நபரை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று காலை 9 மணி அளவில் திருக்கோவிலூர் காவல் நிலைய பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகப்படும் நபர் பேருந்தில் ஏறி தப்ப முயன்றார். பின்னர் போலீசார் அவரை மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் விழுப்புரம் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீசன் மகன் மாரீஸ்வர பாண்டியன், வயது 55 என்பதும், இவர் போலியாக தங்க நகைகளை சீலுடன் செய்து அடகு கடையில் வைத்து மோசடியில் ஈடுபட்டது. பின்னர் திருக்கோவிலூர் போலீசார் அவரை கைது செய்து அவரிடமிருந்து போலி தங்க நகைகளை மீட்டனர். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்ச செய்தியாளர் முருகன். நன்றி.